வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறையில் முரசு கொட்டி கலை சங்கமத்தை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றம் சார்பில் கலை சங்கமம் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழா ஒருங்கிணைப்பாளர் பண்ணை சிங்காரவேலன் வரவேற்றார். நகர செயலாளர் மு. ம. செல்வம், துணை செயலாளர் ரவிச்சந்திரன், ஒன்றிய செயலாளர் ராமசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு முரசு கொட்டி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பின்னர் பேசிய அமைச்சர்,
அந்த கலை என்று வரும்பொழுது அது நையாண்டி மேளமாக இருந்தாலும், கரகாட்டமாக இருந்தாலும், அது காவடி ஆட்டமாக இருந்தாலும், தப்பாட்டமாக இருந்தாலும், பம்பை ஆட்டமாக இருந்தாலும், ஏன் இது போன்ற அது வில்லுப்பாட்டாக இருந்தாலும், இப்படி எல்லா விதத்திலும் அந்த கலையை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற விதத்தில் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தொடர்ந்து அந்த கலையை ஊக்குவிக்கின்ற விதமாக இந்த இயல் இசை நாடக மன்றத்தின் மூலமாக இன்றைக்கு கலைஞர்கள் கலைமாமணி விருது பெற்றிருந்தாலும் வறுமையில் வாழக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஊக்கத்தொகை வழங்குவதிலிருந்து பல்வேறு விதமான விருதுகளை வழங்குவதிலிருந்து அவர்களுக்கெல்லாம் வழங்கி அந்த சிறப்பை இன்றைக்கு செய்து கொண்டிருப்பவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். குறிப்பாக ஒரு காலத்தில் இந்த திராவிட இயக்கங்கள் தான் கலையை வளர்த்தது, அதன் மூலமாக திராவிட இயக்கம் வளர்ந்தது என்பதெல்லாம் வரலாறு. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் அரசர்களை பற்றியும் வெறும் கடவுள்களை பற்றி மட்டுமே பல கதைகள் எழுதிக்கிட்டு இருந்த காலத்தில் சாமானிய மக்களுடைய வழியையும் வாழ்க்கையும் எடுத்து சொன்னவர் பேரறிஞர் அண்ணா என்பதை நீங்கள் மறந்திருக்க முடியாது. அதே விதத்தில் தான் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் என்று வரும் பொழுது புராண கதைகளும் சரித்திரத்தை மட்டுமே பேசிக் கொண்ட திரைப்படத்தை பராசக்தி என்கின்ற ஒரு படத்தின் மூலமாக அதை மாறமாற்றி காட்டி இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியவர் நம்முடைய முத்தமிழர் கலைஞர் என்பதை நீங்கள் மறந்திருக்க மாட்டீங்க. அந்த விதத்தில் இன்றைக்கு ஏன் என்னுடைய துறை சார்ந்து, பள்ளி கல்வித்துறை சார்ந்து கலை திருவிழா என்கின்ற ஒரு கொண்டாட்டத்தின் மூலமாக ஏறத்தாழ 40 லட்சத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற மாணவர்கள் தங்களுடைய திறமையை காட்டுகின்ற விதம், நல்லா பாட தெரியுமா, நல்லா நடிக்க தெரியுமா, நல்லா பாட்டு பாடுறது, நல்ல பேச்சுக்கலை, நல்ல ஓவியக்கலைன்னு அந்த கலையெல்லாம் இன்றைக்கு நாங்கள் ஊக்குவிக்கப்படுத்துகிறோம். அது மட்டுமல்ல, அதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஏறத்தாழ 20லிருந்து 25க்கும் மேற்பட்டிருக்கின்ற மாணவ செல்வங்களை நாங்களே தேர்வு செய்து அவர்களை வெளிநாடுகளுக்கு, ஏன் ஒரு அமைச்சர் முறையை நானே அவர்களை கையை பிடித்து வெளிநாடுகளுக்கு அழைத்து செல்கிறேன் என்று சொல்லும் பொழுது கலையை வளர்க்க வேண்டும் என்ற ஆசை. ஆனால் தான் இது போன்ற போட்டிகள் பள்ளி அளவில், மாவட்ட அளவில், மாநில அளவில் நடைபெறுகின்ற இந்த போட்டிகள்லாம் அது ஒட்டுமொத்தமாக நம்முடைய மாநில அளவில் நடக்கும் பொழுது கலையரசன் விருது, கலையரசி விருது என்று ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இன்றைக்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லும் பொழுது கலையை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை இந்த தமிழ்நாடு பெற்றிருக்கின்றது.
நையாண்டி மேளம், கரகாட்டம், காவடி இப்படி எந்த நடனங்கள் இருந்தாலும் அந்த கலைக்கு உரிய அந்தஸ்தை தந்து விருதுகள் வழங்கி கௌரவிப்பவர் நம் முதல்வர் என்று குறிப்பிட்டார்.
இந்த நிகழ்ச்சியில் கலைஞர்களின் காவடியாட்டம், ஒயிலாட்டம், கோலாட்டம், கும்மி, கரகம் மற்றும் பறை இசைத்தும் பல்வேறு நடனங்கள் ஆடியும் அசத்தினர். நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கோவி. செழியன் ஆகியோர் இயல் இசை நாடக கலைஞர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
நானே நன்னா எம்மா காடு வெட்டி களையொதுக்கி காடு வெட்டி களையொதுக்கி காசு பணம் உண்டு பண்ணி தன்னே நனநாதீனம் தன்னானே. தன்னே நனநாதீனம்
நாடாம் பேரு நாடகம் ஏற்றி வச்ச ஒரு விளக்கா ஒளிச்சுடரா ஓங்கி நிற்கும் தாய்மொழியாம் தமிழ் மொழியாம் எங்கள் தமிழ் நாங்க.